ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ayyanarthunaiயில் என்னெல்லாம் நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். சோழன் வந்து டல்லாகவே இருக்கார். இப்போ சேரன் நிலா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இவன் ஏன் இப்படி இருக்கான்னே தெரியல, ரெண்டு மூணு நாளாகவே ஆளே வேறு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது அவர் பிரச்சனைன்னா அவர் பார்த்துக்குப்பாரு அப்படின்னு நிலா கூலாக தான் இருக்காங்க. இப்போ வந்து எப்போ மாதிரி சேரனோட அப்பா வந்து பாட்டெலாம் பாடிக்கிட்டு ப்ரஷ் பண்ணுறதுக்காக வராரு. வேப்பங்குச்சி வச்சு ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் உங்களை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வேப்பங்குச்சி வச்சு ப்ரஷ் பண்ணக்கூடாது, ப்ரஷ்ஷில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லவும், சரி டாக்டர் அம்மா நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிடுறாரு. சேரன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நிலா இப்போல்லாம் நீ என்ன சொன்னாலும் அப்பா கேட்குறாரு அப்படின்னு சொல்லவும், அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா உனக்கு தெரியல, அவர் இதே மாதிரி நாங்கள் எதுவும் சொல்லி அவர் கேட்டதில்லை, இப்போ நீ எது சொன்னாலும் கேட்குறாருன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. இப்போ சோழனோட ஓனர் வந்து தேடிட்டு வந்துடுறாரு, ஏன்ப்பா ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னு ஒரு சின்ன பிரச்சனை தான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் சேரன்கிட்டேயும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, என்ன இந்த பையன் ஃபோன் எடுக்க மாட்றான், இவனால எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஒரு வழியாக ஓனரை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த காயத்ரிக்கு பயந்துக்கிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்ல முடியாது. இப்போ திரும்ப திரும்ப வந்து காயத்ரி ஃபோனை ஆன் பண்ண வேகத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சோழன் ரெஃப்ரெஷ் ஆகி போயிருக்கவும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க சோழன் ஃபோன் அடிக்கிறத. இப்போ இவங்க எடுத்து பார்த்துட்டு, ஐயோ இத்தனை மிஸ்டு காலா, இவங்க வர பார்த்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி சொல்கிறாரு. இப்போ பல்லவனை வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக நிலா பஸ் ஸ்டாண்ட் போகிறாங்க. அப்போ காயத்ரி அங்கே நின்றுட்டு சோழனை பற்றி விசாரிக்கிறாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு கிளம்பிடுறாங்க. பல்லவா நீ ஒழுங்காக காலேஜ் போகல, நீ பஸ் வர வரைக்கும் இங்கே இருக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ காயத்ரி வந்து பல்லவன் கிட்ட பேசுகிறாங்க. இப்போ என்ன சோழனை பார்க்கணும் அவ்வளோதானே, என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இன்றைக்கி என்ன நடந்தாலும் சரி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சோழன் வந்து காயத்ரி பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாரு. ஐயோ இவ ஏன் இங்கே வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேரன் வந்து கேட்குறாரு, ஏன்டா யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள காயத்ரி இருந்துட்டு, ஏன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்க, எத்தனை தடவை நான் ட்ரை பண்ணுறது, அதனால தான் இவர்கிட்ட கேட்டு வீட்டுக்கு வந்தேன்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் மேலே உயிரே வச்சுருக்கேன் சொல்லவும் சேரன் வந்து ஷாக் ஆகிடுறாரு. என்னடா அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா அது ஏதோ சின்ன பொண்ணு புரியாமல் பேசுது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் புரியாமலாம் பேசலை, நான் உங்களை விரும்புகிறேன், இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே சேரன் வந்து ஷாக் ஆகிடுறாரு. இப்போ பாண்டியன் வந்துட்டு இது அவங்க பிரச்சனை அவங்க பேசி தீர்த்துக்குப்பாங்க அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் வந்து இருந்த லீவ் போட்டாலும் பரவாயில்ல என்ன தான் நடக்குது பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லவும் பாண்டியன் வந்து திட்டுறாரு, ஒழுங்காக கிளம்பி காலேஜுக்கு போடா, அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க, ஆனால் நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பிடுறாரு. இன்றைக்கி எபிசோடு தூரம் முடிஞ்சிருச்சு. சோழனுக்கு இந்த காயத்ரியால் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.